என் செல்ல குழந்தையே, இன்று மகா சங்கடகர சதுர்த்தி நாள். இன்றைய நாளில் என் பிள்ளை இந்த வராகி உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற ஒரு அதிர்ஷ்ட செய்தியினை கேட்டுவிட்டு அதன்படி நீ செய்து விட்டால் போதும். நிச்சயமாக உன்னுடைய சங்கடங்கள் எல்லாம் நீங்கி உன் வாழ்க்கையில் செல்வ செழிப்பு அதிகரிக்கும். உன் மனதிற்குள் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்கள் எல்லாம் உன்னை விட்டு நீங்கி உனக்கான நல்ல நேரம் உன்னை தொடர்ந்து வரும். என்று நமக்கு நல்லது நடக்கும் என்று நீ ஏங்கி தவித்து கொண்டிருக்கின்ற விஷயத்தில் இன்றே உனக்கு அதற்குரிய அத்தனை நல்ல அறிகுறிகளும் உன் கண் முன்னால் நீ காணத் தொடங்குவாய். இத்தனை காலமும் நீ வேண்டியதற்கும் இத்தனை காலமும் உன் மனதிற்குள் இருந்த ஏக்கத்திற்கும் உனக்கு நல்ல தீர்வு கிடைக்கப் போகின்றது. நீ கடந்து வந்த பாதைகள் கரடு முரடானதாக இருந்தாலும் இனி நீ செல்லக்கூடிய பாதைகள் உன் மனதிற்கு இதமானதாக இருக்கும். என் குழந்தை, உனக்கு இதற்கு தேவையான பொருள் ஒரே ஒரு ரூபாய் மட்டும்தான். ஒரு ரூபாய் நாணயத்தை நான் சொல்கின்ற இடத்தில் நீ வைத்து விட்டால் போதும். என் பிள்ளையே, அதுவும் குறிப்பாக இந்த மகா சங்கடகர சதுர்த்தி நாளில் அதை நீ செய்யும் பொழுது நிச்சயமாக உனக்கு கோடான கோடி பலன்கள் கிடைக்கும் என்பதனை மறந்து விடாதே. என் தங்கமே, ஒவ்வொரு விடியலும் உனக்கு வெற்றி விடியலாகத்தான் இருக்க வேண்டும் என்ற ஆசைகளை விடுத்து உன் மனது அதனை எதிர்பார்க்காமல் நல்லதே நடக்கும் என்று நம்பி நீ ஒவ்வொரு விடியலையும் தொடங்கு. எதிலும் எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருந்துவிட்டால் அன்று நடக்கின்ற விஷயங்கள் சற்று உனக்கு எதிராக இருந்தால் சிறு துளி அளவு கூட உன்னால் அதனை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒரு சிறு துளி அளவு கூட அதை ஏற்றுக்கொள்கின்ற மனப்பக்குவம் உனக்கு இருக்காது. அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை, இந்த வாழ்க்கை உனக்கு தந்திருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் இந்த வாழ்க்கையினுடைய கட்டாயமாக்கப்பட்ட ஒரு விதி. அதனால் ஏற்றுக்கொள்கின்ற மனப்பக்குவத்தோடு எதையும் எதிர்பார்க்காமல் இன்று நமக்கான விஷயங்கள் நம்மை வந்து சேரும் என்கின்ற நம்பிக்கையோடு நீ முன்னெடுத்து வைத்து கொண்டே இரு. அதற்கு இடையில் எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும், கரடு முரடான விஷயங்கள் எத்தனை நம்மை வந்து தாக்கினாலும் நாம் அதையும் கடந்து செல்ல வேண்டும் என்கின்ற எண்ணம் மட்டும் உனக்குள் வைராக்கியமாக இருந்துவிட்டால் போதும். என் பிள்ளை, உன்னால் முடியாது என்று யார் சொல்கின்றார்களோ, நீ தவறாக செய்கின்றாய் என்று யார் சொல்கின்றார்களோ அந்த நொடி நீ புரிந்து கொள்ளலாம். உனக்கு தெரியுமல்லவா, உன் மனசாட்சிக்கு தெரியுமல்லவா, நீ சரியாகத்தான் சென்று கொண்டிருக்கின்றாயா, சரியான பாதையில்தான் சென்று கொண்டிருக்கின்றாயா இல்லையா என்று. அதனால் உன்னுடைய மனது உன்னிடத்தில் என்ன சொல்கின்றதோ அதன்படி நடந்து கொண்டு இது போன்ற தேவையற்ற மனிதர்களினுடைய வீண் பேச்சுகளுக்கெல்லாம் ஒரு நாளும் செவி சாய்க்காமல் உன்னுடைய வாழ்க்கையின் முன்னேற்றத்தை மட்டும் நோக்கி நீ பயணித்து கொண்டே இரு. எங்கும் உன்னோடு இந்த வராகி இருக்கின்றாள் என்பதனை மட்டும் மறந்து விடாதே. என் பிள்ளையே, தூணிலும் துரும்பிலும் ஏன் எங்கெங்கும் நீ பார்க்கின்ற இடங்களிலெல்லாம் இந்த தாயானவள் நிரம்பி நிற்கின்றாள் என்பதனை மறந்து விடாதே. ஒரு முறை அம்மா தாயே வராகி என்று நீ அழைத்து விட்டால் போதும். அதன் பிறகு ஒரு பொழுதும் என்னை அழைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. மனதிற்குள் நினைத்து விட்டாலே இந்த தாயானவள் உன்னிடத்தில் ஓடோடி வந்து விடுவேன். ஐயோ, என் பிள்ளை ஏதோ கஷ்டத்தில் இருக்கின்றதே என்று சொல்லி நான் ஓடோடி வந்து உன் முன்னால் நிற்பேன். என் குழந்தையே, எப்பொழுதுமே உனக்கு கிடைத்திருக்கின்ற அதிர்ஷ்ட நாட்களை விட்டுவிடக்கூடாது. அந்த நாளில் எந்த தெய்வத்திற்கு உகந்ததோ அதை நீ சரியாக உன் வாழ்க்கைக்கு பயன்படுத்தி கொண்டு அவர்களிடத்திலிருந்து உன் வேண்டுதலை நிறைவேற்றி கொள்ள வேண்டும் என்று பல முறை உன்னிடத்தில் சொல்லி இருக்கின்றேன். அப்படி நான் சொல்லிவிட்ட பிறகும் கூட அதிர்ஷ்ட நாட்கள் கிடைக்கும் பொழுது அதை நீ கண்டும் கொள்ளாமல் விட்டு விடுவது தவறான விஷயம் அல்லவா? இன்று இந்த வாழ்க்கையில் உனக்கான விஷயங்கள் இத்தனை நடக்கப் போகிறது என்றால் அது நிச்சயமாக நடக்கும். அதை உன் வாழ்க்கையாக்கி கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. முயற்சி உன்னுடையதாக தெளிவானதாக இருக்கும் பொழுது நிச்சயமாக அந்த வெற்றியையும் நான் உனக்கு பரிசாக கொடுப்பேன் என்பதனை என் பிள்ளை நீ மறந்துவிடக்கூடாது. என் தங்கமே, இத்தனையையும் கடந்து வந்த நீ இனி வரப்போகின்ற சூழ்நிலைகளையும் கடந்து வந்துவிட முடியும் என்ற நம்பிக்கையோடு ஒவ்வொரு அடியையும் நீ எடுத்து வை. என் பிள்ளையே, சரி, இவையெல்லாம் ஒருபுறம் இருக்கட்டும். மனதில் நம்பிக்கை கொண்டு நான் சொல்கின்ற விஷயங்களை இனியாவது செவி கொடுத்து கேள். என் குழந்தையே, ஒரு ரூபாய் நாணயம் உன் கைகளில் இருந்துவிட்டால் இந்த உலகத்தை உன்னால் வென்றுவிட முடியும் என்று இந்த வராகி நான் சொல்கின்றேன். அதை எங்கே வைக்க வேண்டும் என்று நான் சொன்னால் நான் சொல்கின்ற விஷயம் எந்த அளவிற்கு உண்மையானது என்பதனை நீயே ஒத்துக்கொள்வாய். என் பிள்ளையே, இன்று மகா சங்கடகர சதுர்த்தி நாள் என்பதனால் உன் இல்லத்தில் இருக்கின்ற விநாயகர் சிலைக்கோ திரு உருவ படத்திற்கோ அல்லது விநாயகரின் உருவம் எதுவுமே உன்னிடத்தில் இல்லை என்னும் பொழுது மஞ்சளை வாங்கி கொண்டு வந்து அதில் விநாயகரினுடைய உருவம் நீ பிடித்து வைத்து விட்டால் போதும். இவ்வளவையும் செய்துவிட்டு அதன் பிறகு என் பிள்ளை விநாயகருக்கு சந்தனம் குங்குமமிட்டு அதற்கு அவருக்கு தீபம் ஏற்றி வைத்து வணங்கிவிட்டு அவரினுடைய பாதத்தில் நான் சொல்கின்ற இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை நீ வைத்து விட்டால் போதும்.
சதுர்த்தி முடியும் வரை அவரின் பாதத்திலேயே அது இருக்கட்டும். என் பிள்ளையை இதை ஏன் வைத்திருக்கின்றேன், எதற்கு வைத்திருக்கிறேன் என்று யாரிடத்திலும் நீ சொல்ல வேண்டாம். இது இங்கே இருக்கிறதே என்று யார் கேட்டாலும் அதற்கு எந்த பதிலும் நீ பெரிதாக கொடுக்க வேண்டாம். நான் என்னுடைய கஷ்டங்கள் தீர வைத்திருக்கிறேன் என்று யாரிடத்திலும் வாய்விட்டு என் பிள்ளை நீ சொல்ல வேண்டாம். இப்படி செய்தால் உனக்கு பலன்கள் நிச்சயம் கிடைக்கும். எப்பொழுது நீ என்ன வேண்டி இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை விநாயகரிடத்தில் வைத்து கொண்டிருக்கின்றாயோ அந்த வேண்டுதல் உனக்கு எப்பொழுது நிறைவேறுகின்றதோ அதன் பிறகு நீ மற்றவர்களிடத்தில் சொன்னால் போதும். என் பிள்ளையே, ஒவ்வொரு முறையும் நீ இது போன்று ஒரு ரூபாய் நாணயத்தை வைக்கும் பொழுது எந்த வேண்டுதலுக்காக வைக்கின்றாயோ அந்த வேண்டுதல் நிறைவேறப் போகிறது என்று ஒரு சிறு குறிப்பு உனக்கு தெரிந்துவிட்டால் கூட உடனே இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்து நீ பணம் வைக்கின்ற அறையிலோ அல்லது வேறு எங்கும் தனியாகவோ வைத்து கொண்டு என்று விநாயகரினுடைய கோயிலுக்கு செல்கின்றாயோ அப்பொழுது விநாயக பெருமானுக்கு மங்கள பொருட்கள் வாங்கும் பொழுது அதனோடு இதனை சேர்த்து வைத்து நீ வாங்கிவிடலாம். இல்லை என்றால் அவருக்கு இருக்கின்ற உண்டியலுக்குள் கொண்டு இதனை நீ போட்டுவிடு. இப்படி நீ ஒவ்வொரு முறையும் செய்து வர வர உனக்கு பலன்கள் கிடைத்து கொண்டே இருக்கும். எதையும் காரணம் இல்லாமல் உன்னிடத்தில் சொல்வதில்லை. தேவையில்லாமலும் இது உன்னை வந்து சேரவில்லை. இன்று உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று விதியானால் அதை யாராலும் மாற்றிவிட முடியாது. உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற நன்மைகள் எல்லாம் நிச்சயமாக உன்னை நல்ல நிலைக்கு அழைத்துச் செல்ல வேண்டும் என்றுதான் உன் அம்மா நான் ஆசைப்படுகின்றேன். மனதிற்குள் நம்பிக்கை கொண்டு ஒரு ரூபாய் நாணயத்தை அவர் பாதத்தில் சமர்ப்பிக்கும் பொழுது உன் மனதிற்குள் தெளிவான எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் இருக்க வேண்டும். நமக்கு எல்லாம் நல்லதாக நடக்கும் என்கின்ற நம்பிக்கை உணர்வு உனக்குள் இருக்க வேண்டும். என்ன நடந்தாலும் சரி, அதை நாம் வென்று காட்டுவோம் என்கின்ற எண்ணம் உனக்குள் இருந்துவிட்டால் போதும். யாராக இருந்தால் என்ன, யார் உன் வாழ்க்கைக்குள் வந்தால் என்ன, நமக்கு நடக்கவிருப்பது ஒவ்வொன்றும் நன்மைகளாகத்தான் நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, தெய்வத்தின் துணை கொண்ட பிறகு எதற்கு உனக்கு கவலை? சங்கடகர சதுர்த்தி நாளில் விநாயக பெருமானின் அருளை பெறக்கூடிய அத்தனை திறமைகளும் உனக்குள் இருக்கின்றது எனும் பொழுது யாருக்காகவும் என் பிள்ளை நீ வேதனைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. யார் சொல்லையும் கேட்டு நடக்க வேண்டும் என்கின்ற அவசியம் உனக்கு துளியும் இல்லை. எதனால் இதை யாருக்கும் தெரியாமல் உன்னை வைக்கச் சொல்கின்றேன் தெரியுமா? எந்த ஒரு விஷயமுமே நாம் அதனை தெய்வத்திடம் வேண்டுதல் வைத்துவிட்டு வெளியில் சொல்லக்கூடாது. உன் மனதிற்குள் அது இருக்கட்டும். உனக்கு அது நிறைவேறிய பிறகு மற்றவர்களிடத்தில் நீ சொல்லலாம். அதுவரையிலும் யாரிடத்திலும் எந்த ஒரு விஷயத்தையும் என் பிள்ளை நீ பகிர்ந்து கொள்ளாதே.
யாரும் உனக்கு எந்த ஒரு நல்லதையும் இங்கு நினைக்கப் போவது கிடையாது இந்த தெய்வத்தை தவிர. என் பிள்ளையே, இன்று நீ ஒரு முறையாவது ஓம் கம் கணபதையே நமக என்று சொல்லிவிடு. என் பிள்ளையே, அவரினுடைய அன்பினை முழுமையாக பெற்றுவிடு. தெய்வத்தை போல கள்ளம் கபடமில்லாத அன்பை யாராலும் உனக்கு தர முடியாது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.